Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் காஞ்சியில் ஆச்சார்யாள் ஆச்சார்யாள் காஞ்சிபுரம் வந்ததை அநேகமாக அவரது அத்தனை சரித்திர புஸ்தகங்களுமே சொல்கின்றன. காஞ்சியில் இருந்து கொண்டுதான் அவர் ஆறு சிஷ்யர்களை தேசமெல்லாம் அனுப்பி வைத்தது. ஷண்மதங்களை நிலைப்படுத்தினாரென்று ஆனந்த கிரியம், ஸ்ருங்கேரி குருவம்ச காவியம் இரண்டிலும் இருக்கிறது. ஆச்சாரியால் காஞ்சிபுரத்தில் சர்வஜ பீடாரோகணம் செய்தார் என்று சங்கராபியுத்தம், கோவிந்தநாதியம், சித்விலாசியம், குரு ரத்னமாலா ஆகிய புஸ்தகங்கள் தெரிவிக்கின்றன. சூசமா மேற்கோளிலிருந்து பிருகத் சங்கர, பிராசீன சங்கர விஜயங்களிலும் இந்த விஷயம் இருப்பதாக தெரிகிறது. வியாசாசலீயத்தின்படி காஷ்மீரத்தில் சர்வஞ பீடாரோகணம் என்று துவனித்தாலும் கதை தொடர்ச்சியோ அவருடைய காஞ்சி வாசத்தையே சொல்வதாக இருக்கிறது. இந்த குழப்பத்தை போக்குவதாக காஷ்மீரம் என்று காஞ்சி மண்டலத்துக்கே ஒரு பெயர் உண்டு என்று கோவிந்த நாதியத்தில் தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறது. சிவ ரகசிய இதிகாசத்தில் ஆச்சாரிய சரித்திரத்தை முடிக்குமிடத்தில் அவர் காஞ்சிபுரத்தில் தம்முடைய மடத்தில் வசித்து வந்த காலத்தில் மிச்சிரர்கள் என்கிற மகா பண்டிதர்களை சகல சாஸ்திரவாதத்திலும் சுலபமாக ஜெயித்தார். விஜித்ய தரசா அக்ஷத சாஸ்திரவாதை மிச்ரான் என்று சொல்வது சர்வஞ்ஞ பீடம் ஏறியதை குறிப்பதாகவே தெரிகிறது. அவதாரத்தை பூர்த்தி பண்ணி ஆச்சாரியால் காஞ்சியிலேயே சித்தி அடைந்ததாக சிவ ரகசியம், மார்க்கண்டேய சம்ஹிதை ஆகிய இதிகாச புராணங்களும் சில சங்கர விஜயங்களும் ஆச்சாரியால் பற்றிய இதர புஸ்தகங்கள் சிலவும் சொல்லி இருக்கின்றன. சித்திஸ்தலம் கேதாரிநாத், பதரிநாத் என்று வித்தியாசமாக அபிப்பிராயப்படும் சங்கர விஜயங்கள் முதலிய புஸ்தகங்களும் இருக்கின்றன. ஆச்சாரியால் அவதாரத்தை முடித்து சித்தி அடைந்தது எங்கு என்பது பற்றி நூல்கள் கூறுவது. மாதவியத்தின்படி அவ்விடம் கேதாரம், சித் விலாசியத்தின்படி பதரியிலுள்ள தத்த குகை, சதானந்தரின் சங்கர திக்விஜய சாரத்தின்படியும் பதரி, கோவிந்த நாதியத்தின்படி திருச்சூர், லக்ஷ்மண சாஸ்திரிகளின் குரு ஹம்ச காவியத்தின்படி மகாராஷ்டிரா.
உள்ள தத்த சேத்திரமாகிய மாகுரி. ஆனந்த கிரியம், வியாசாசலியம், கேரளியம் மேற்கோள்களிலிருந்து பெறப்படும் பிரகத் பிராசீன சங்கர விஜயங்கள், சிவரகசியம், மார்க்கண்டேய சம்ஹிதை, காஞ்சி ஸ்ரீமட குரு பரம்பரா நூல்கள், டாக்டர் ஹூல்ஸ் பதிப்பித்த ஸ்ரீ சிருங்கேரி குரு பரம்பரா ஸ்தோத்திரம், கூடலி ஸ்ரீமடத்தின் ஜகத்குரு பாரம்பரிய ஸ்துதி ஆகியவற்றின்படி காஞ்சிபுரம். சங்கராப்யுதத்திலும் பதஞ்சலி சரிதத்திலும் சித்தி ஸ்தலம் இன்னதென்று ஸ்பஷ்டமாக சொல்லாவிடினும் ஆச்சாரியால் திருவாழ்வின் இறுதி காலத்தில் காஞ்சியில் வசித்ததாக கூறியுள்ளது. கம்பை கரையில் காமேஸ்வரியை வழிபட்டு கொண்டு வந்து மூவுலகின் சேமங்கரரான சங்கரர் பிரம்மானந்தம் அடைந்தார். பிரம்மானந்தம் அவிந்தத என்று சங்கராபியுத்தம் கூறுவது அவரது பிரம்ம நிர்வாணத்தை சுட்டும் எனலாம். இந்திய பாஷைகளில் முதலில் வெளியான என்சைக்ளோபீடியா பெங்காலியிலுள்ள விஸ்வகோஸ் என்பது ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி இரண்டில் வெளியான புத்தகம். அதில் காஞ்சிபுரம் என்ற தலைப்பில் அந்த சேத்திரத்தை பற்றி சொல்லும்போது பகவான் சங்கராச்சாரியரின் சமாதி ஸ்தலம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஒன்றுபடுத்தவே வந்த ஆச்சாரியாளின் சரித்திர விஷயமாகவே வித்தியாசமான அபிப்பிராயங்களை சொல்வது மனசுக்கு ஏற்கவே இல்லை. அவரொன்றும் ஸ்வசரிதையோ உயிலோ எழுதி வைத்துவிட்டு போகவில்லை. பின்னால் வந்தவர்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றை ஆதாரம் பிரமாணம் என்று வைத்துக்கொண்டு முடிவு பண்ணுகிறோம். அடிப்படை உண்மை நாம் எல்லாரும் அவருடைய பக்தர்கள், சிஷ்யர்கள், குழந்தைகள் என்பதுதான். எல்லா ஆராய்ச்சியையும் விட அவரிடம் நம் எல்லோருக்கும் பக்தியும் நமக்குள்ளே கொஞ்சம் கூட துவேச லேசமும் இல்லாத அன்பும் இருப்பதுதான் முக்கியம். உயிர்நிலை. இதற்கு ஹானி என்றால் எல்லா ஆராய்ச்சியையும் வாபஸ் வாங்கி கொண்டு விடலாம். எது ஆச்சாரியாலின் சித்தி ஸ்தலம் என்று கேட்டால் சில சித்த புருஷர்களை பற்றி ஒருத்தரே மூன்று நாலு இடங்களிலே சமாதியானார் என்கிறார்களே, அப்படி ஆச்சாரியாலும் ஆனார் என்று சொல்லிவிடலாம் போலிருக்கிறது. முக்தி சேத்திரமான காஞ்சிபுரத்தில் ஆச்சாரியால் முக்தி அடைந்தார் என்று ஒரு நம்பிக்கை. முக்தி அடைவது என்ன? அவரே முக்தி ஸ்வரூபம். எப்பவும் ஜீவன் முக்தராக இருந்தவர். ஆனாலும் ஒரு நாள் அவர் அவதார சரீரத்தை தியாகம் பண்ணி நம் கண்ணுக்கு தெரியாமல் போய்விட்டாரல்லவா? அந்த விதேக முக்தியைத்தான் சொல்கிறேன். அப்படி அவர் முக்தி அடைந்தது காஞ்சிபுரத்தில் காமாட்சியின் முன்னாலேயே என்று சில புஸ்தகங்களில் இருக்கிறது.
பிருகச்சங்கர விஜயத்தில் தேவ்யா புர பரதரே புருஷே விலில்யே அம்பாளின் எதிரக்கே எதிரில் பராத்பரமான பிரம்ம தத்துவத்தில் லயித்து விட்டாள் என்று இருக்கிறது. பிராசீன சங்கர விஜயத்திலும் அப்படியே சொல்லியிருக்கிறது. காமாக்ஷியா சவிதே ச ஜாது நிவிஷன் உன்முக்த லோக ஸ்பிருஹோ தேகம் ஸ்வம் வியபஹாய தேஹ்ய சுகமம் தாம பிரபேதே பரம். ச ஜாது காமாக்ஷியா சவிதே நிவிசன். ஒரு சமயம் காமாட்சி ஆலயத்துக்கு போய் அம்பாள் கிட்டே நின்று கொண்டிருந்தார். உன்முக்த லோக ஸ்பிருக, அப்போது உலகப்பற்று அப்படியே அவருக்கு விட்டு போயிருந்தது. எப்போதுமே ஸ்வார்த்தமாக அவருக்கு உலகப்பற்று கிடையாதுதான். ஆனால் அந்த உலகத்தை கடை தேற்றணும் என்று பராத்தமாக பற்று இருந்தது. பற்றற்றான் என்கிற ஈஸ்வரனுக்கே இப்படி ஒரு பற்று ஆசை இருந்துதான் அவதாரம் பண்ணியது. ஆசையெல்லாம் அறுத்து போட்ட சன்னியாசியாய் இருந்தும் இந்த ஆசைக்காகத்தான் நாடெல்லாம் நின்ற இடத்தில் நிற்காமல் அலை அலை என்று அலைந்தார். இப்போது ஒருவாறு லோகம் பிழைச்சுக்கும் என்று நிம்மதிப்படும்படி அதை தர்ம வழியில் நிறுத்தியாகிவிட்டது. அதனால் ஆசையும் போய்விட்டது. உன்முக்த லோக ஸ்பிருக, அப்படியே அம்பாளுக்கு கிட்டே நின்றபடி தேகத்தை விட்டுவிட்டார். தேகம் ஸ்வம் வியபகாய உசந்த ஸ்தானமான தம் இருப்பிடத்துக்கு போய்விட்டார். தாம பிரபேதே பரம், அதென்ன உசந்த ஸ்தானம் என்றால் பிரம்ம ஸ்வரூபமாய் இருப்பதுதான். கேரளீய சங்கர விஜயத்திலும் இப்படியே சொல்லி கூடுதலாக இப்படி அகண்ட ஜோதிஷாக ஆனந்தமயமாக அக்ஷர ஸ்வரூபமாயுள்ள பரம பதத்தை அடைந்த பின்னும் சாது ஜனங்களுக்கு மோட்சதாதாவாக உள்ள ஸ்ரீ சங்கராச்சாரியால் அங்கேயே காஞ்சிபுரத்தில் அம்பாள் ஆலயத்திலேயே என்று அர்த்தம். அங்கேயே சைத்தன்யமே மூர்த்தி கரித்தாற் போல இன்றைக்கும் இருந்து வருகிறார் என்று முடித்திருக்கிறது. காமாக்ஷியா நிகடே ஜாது சன்னிவிச்சே ஜகத்குரு தேகிபிர்துர்பஜம் பேஜே தேகம் தத்ரேவ சந்தியஜன் அகண்ட ஜோதி ரானந்த மக்ஷரம் பரமம் பதம் ச ஏவ சங்கராச்சாரியோ குருர் முக்தி பிரதஸ் சதாம் அத்யாபி மூர்த்தம் சைத்தன்யமிவ தத்ரைவ திஷ்டதி. காமாட்சி ஆலயத்திலுள்ள ஆச்சாரிய மூர்த்தத்தையே சொல்லியிருப்பதாக தெரிகிறது. ஆச்சாரியால் காஞ்சிபுரத்துக்கு வந்தபோது அங்கே சாங்கியம், மீமாம்சை முதலிய அரைகுறை வைதீக மதஸ்தர்களும் பௌத்த ஜைனாதி அவைதிக மதஸ்தர்களும் நிறைய இருந்தார்கள். பிராசீனமான ஆலயங்கள் இருந்தாலும் பூஜா கிரமங்கள் வேத விருத்தமாக முரணாக போயிருந்தன. சாக்ஷாத் ராஜராஜேஸ்வரியான அம்பாள் காமாட்சியே உக்ர கலைகளோடு இருந்தாள் என்று சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியால் சர்வ தீர்த்த கரை வழியாக ஊருக்குள் பிரவேசித்தார். அங்கே காசி மாதிரியே விஸ்வேஸ்வரர் ஆலயமும் முக்தி மண்டபமும் உள்ளன. சர்வ தீர்த்த ஸ்நானம் பண்ணி ஆலய தர்சனம் முடித்து முக்தி மண்டபத்தில் தங்கிவிட்டு விஷ்ணு காஞ்சிக்கு போனார். வரதராஜ சுவாமி ஆலய பூஜையை முறை பண்ணி கொடுத்து சில காலம் அங்கேயே தங்கியிருந்தார். அங்கே பெருமாள் கோவிலுக்கு மேற்கே இப்போதும் நம் மடம் ஒன்று இருக்கிறது. காஞ்சியில் பிரதானமான ஸ்ரீமடம் பெரிய காஞ்சிபுரத்தில் உள்ளது. அவர் இப்படி இருந்து கொண்டிருந்த போது லோக க்ஷேமத்தை உத்தேசித்து ராஜாவிடம் சொல்லி காஞ்சி நகரத்தையே காமாட்சி ஆலயம் மத்திய பிந்துவாக புள்ளியாக இருக்கும்படியான ஸ்ரீ சக்கர ரூபத்தில் ஒழுங்குபடுத்தி நிர்மாணம் பண்ண சொன்னார். ராஜாவும் அப்படியே செய்தான். அவன் ராஜசேனன் என்ற சோழ ராஜா என்று சொல்லி இருக்கிறது. ஸ்ரீ சக்கரம் வெளி இரண்டு சுற்றுக்கள் பத்ம தளங்கள் தாமரை இதழ்கள் விரிந்திருப்பது போல இருக்கும். உள்ளே அடுக்கடுக்காக வரும் கோணங்களும் அசப்பில் பார்த்தால் தாமரை பூவில் வரிசையாக இதழ்கள் மாதிரி இருக்கும். பெரும்பாணாற்றுப்படையில் காஞ்சியை இப்படித்தான் வர்ணித்திருக்கிறது. பள்ளிதழ் தாமரை புகுட்டின் காண்வரத் தோன்றி சுடுமண் ஓங்கிய நெடுநகர் வரைப்பின் பழவிரல் மூதூர் கச்சி. அம்பாள் ஆலயத்துக்கும் அம்பாள் எந்திரத்துக்கும் ஏன் இப்படி முக்கியம் தந்தாரென்றால், பல மூர்த்திகளுக்கும் காஞ்சி முக்கிய சேத்திரமாய் இருந்தாலும் தேவி சேத்திரம் என்றுதான் அதற்கு அதிமுக்கியத்துவம்.
சக்தி பீடங்களை மூன்று, பதினெட்டு, முப்பத்தாறு, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தாறு, அறுபத்தி நாலு, தொன்னூற்றாறு, நூற்றி எட்டு, ஆறாயிரத்து நானூறு என்று பலவிதமாக சொல்வதுண்டு. இந்த எல்லாவற்றிலுமே முக்கியமான ஒன்றாக வருவது காஞ்சியிலுள்ள காமபீடம் என்ற காமகோடி பீடம். அம்பாளின் நாபி பீடம் அது. சரீரத்தில் மத்திய ஸ்தானமாய் இருப்பது நாபி. அப்படி லோகத்திற்கே இருப்பது காஞ்சி. காஞ்சி என்றால் ஒட்டியானம். நாபிக்கு கவசம்தான் ஒட்டியானம். மேரு தந்திரம், காமாட்சி விலாசம், காஞ்சி மகாத்மியம் ஆகிய நூல்களில் இப்படி சொல்லியிருக்கிறது. சகல சேத்திரங்களிலுள்ள அம்பாளுடைய சக்தி கலைகளுக்கெல்லாம் கேந்திர ஸ்தானமாய் இருப்பது காஞ்சி காமாட்சி தான். அந்த எல்லா பல்புக்கும் இவள்தான் ஜெனரேட்டர். இதை தெரிவிப்பதாகத்தான் காஞ்சிபுர வட்டாரத்தில் ஐம்பதுக்கு மேலே சிவன் கோயில்கள் இருந்தாலும் எதிலுமே அம்மன் சந்நிதியே இல்லை. காமகோஷ்டத்திலோ அம்பாள் மட்டுமாக இருக்கிறாள். சுந்தரேஸ்வரர் கோவிலில் மீனாட்சி, ஜம்புகேஸ்வரர் கோவிலில் அகிலாண்டேஸ்வரி, கபாலீஸ்வரர் கோவிலில் கல்பகாம்பாள் என்கிற மாதிரி எல்லாம் இல்லாமல், ஈஸ்வர சந்தி இல்லாமல் அம்பாள் மட்டும் இருக்கிறாள். காஞ்சியில் ஏகாம்பரர், வரதர் உள்பட எவருக்கும் இல்லாத பெருமையாக தான் மட்டுமே நாலு பக்கமும் கோபுரமும் கோபுர வாசலும் ராஜவீதி சுற்றுக்களும் கொண்ட ராஜராஜேஸ்வரியாக இருக்கிறாள். இவள்தான் அம்பாளின் அநேக விதமான ரூப பேதங்களில் திரிபுர சுந்தரியாக இருப்பவள். சுந்தரி வித்யா என்ற ஸ்ரீவித்யா சாஸ்திரத்தில் சொல்லியுள்ளபடி சதுர்புஜையாக தனூர் பான பாச அங்குசங்களை வைத்து கொண்டிருப்பவள் இவள்தான். அந்த சாஸ்திரம்தான் ஆச்சாரியாளுக்கு அம்பாளை கைலாசத்தில் கொடுத்தது. அவர் சௌந்தரியலகரியாக பூர்த்தி பண்ணியது. அந்த திரிபுர சுந்தரிதான் அவருடைய மடத்து சுவாமியான சந்திரமௌலீஸ்வரரின் சக்தியும். இந்த காரணங்களால் ஆச்சாரியாளுக்கு காமாட்சி அம்பாள் ரொம்ப முக்கியம். இது என்ன நியாயம்? இவர் சொன்னது சும்மா கிடக்கிற அத்வைதம். அம்பாளோ ஒரே சக்தி, ஒரே காரியம், ஒரே மாயை. இவருக்கு என்ன அவளை பற்றி என்றால், சும்மா கிடந்ததை அவள்தானே இத்தனை விதவிதமான சக்திகளோடு விதவித காரியங்கள் பண்ணும்படி செய்திருக்கிறாள். சிவனே என்று சிவமாகவே சும்மா இருந்த இந்த சம்புவை சம்கரர் என்று ஆக்கி அவர் மித்யை என்று ஒதுக்கச் சொன்ன உலகத்திற்காகவே ஓயாமல் காரியம் பண்ண செய்திருக்கிறாள்.
ஆகையால் ஒன்றிலிருந்து இத்தனையையும் கிளப்பிவிட்ட அவள்தான் அவற்றையெல்லாம் மறுபடி அந்த ஒன்றிலேயே ஒன்றாகவே அடக்கவும் ஆசாமியை அனுப்புகிறாள் என்று தெரிகிறது. அந்த ஆசாமி ஏதோ செய்கிறார், பெரிய அவதார காரியமே செய்கிறார் என்றால் செய்கிறதற்கு சக்தி அந்த மூல பராசக்தியிடம் இருந்துதானே வருகிறது. அதனால் ஒன்றிலிருந்து பலவற்றை செய்த அவளேதான் பலவற்றை ஒன்றாக்கவும் கருணையோடு மனசு வைத்து எல்லாம் செய்கிறாள் என்றாகிறது. அது மாத்திரமில்லை, சாதனை கீதனை நிதித்தியாசனம் எது பண்ணினாலும் சரி, அவள் பிரித்து வைத்த இந்த ஜீவன் மறுபடி மூலத்தோடு சேரணும் என்றால் பிரித்தவள்தான் சேர்த்தும் வைக்கணும். இவனாகவா பிரிந்து வந்தான்? அவள்தானே பிரித்து காட்டினாள். அப்போது அந்த மகா சக்தியை மீறி இவனாக மறுபடி ஒன்று சேர முடியுமா என்ன? அவள்தான் சேர்க்கணும், ஒன்றாக்கணும். அப்படி பல பேரை மகா ஞானிகளை பிரம்ம வித்துக்களை அவள் சேர்த்து ஒன்றாக்கி வைத்திருப்பதும் தெரிகிறது. ஆக அவள் கிருபைதான் அத்வைத மோட்சத்திற்கு வழி திறந்து விட்டாகணும். அப்படியும் அவள் பரமானுகிரகம் பண்ணுபவள்தான் என்று ஆச்சாரியாளுக்கு நன்றாக தெரியும். அந்தாக்ஷாக்தரான உள்ளூர தாமே சக்தி ஸ்வரூபமான ஆச்சாரியாளுக்கு நன்றாக தெரியும். மகா மாயையேதான் ஞானப்பால் ஊட்டுகிற ஞானாம்பாள் பிரம்ம வித்யா ஸ்வரூபிணி என்பது அவருக்கு அனுபவமாக தெரியும். சிவ சக்தி ஐக்கியம் என்ற அத்வைதத்திலேயே கொண்டுவிட்டு பூர்ணத்துவத்தை அனுகிரகிக்கும் ஸ்ரீ வித்யையும் பிரம்ம வித்யையும் ஒன்றுதான் என்பதாலேயே ஒரு பக்கத்தில் ஞான மார்க்கமாக நிறைய செய்த ஆச்சாரியால் இன்னொரு பக்கம் உபாசனா மார்க்கமாக ஸ்ரீ வித்யைக்கும் ஏற்றம் கொடுத்தார். தேவி வித்யைகளில் எதுவானாலும் சரி, பொதுவாக மகா சக்தியாயும் அதே சமயம் பரம கருணையுள்ள தாயாயும் இருக்கும் மோக்ஷதாயினி அவளே என்பதால் தான் தம்முடைய முக்கிய மடங்களிலெல்லாம் ஒரு சக்தி பீடத்தை சேர்த்து சேர்த்து வைத்தார். இந்த காஞ்சி மடத்துக்கு காமக்கோடி பீடம், ஸ்ருங்கேரிக்கு சாரதா பீடம், புரி மடத்துக்கு விமலா பீடம், துவாரகைக்கு காளிகா பத்திரகாளி பீடம், பதரி மடத்துக்கு பூர்ணகிரி பீடம். ஆச்சாரியால் சொன்னபடி காஞ்சி நகர அமைப்பு ஸ்ரீ சக்கராகாரமாக ஒழுங்குபடுத்தப்பட்டவுடன் அவர் காமாட்சி ஆலயத்திற்கு வந்தார். அம்பாளை சாந்தப்படுத்தி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்தார்.
பிலாகாசம் என்பதாக கர்ப்ப கிரகத்திலே குகையில் ஆகாச மாத்திரமாகவும் அம்பாள் அங்கே இருக்கிறாள். பக்கத்திலேயே தேவி உக்கிர கலைகளோடு மூர்த்தியாக இருந்தாள். ஆச்சாரியால் தாமே ஸ்ரீ யந்திரம் போட்டு அதில் அந்த கலைகளை ஆவாகனம் செய்து அவளை சௌமிய மூர்த்தியாக்கினார். அப்படி பண்ணிய ஆச்சாரியால் நம் புண்ணியங்களை வளர்க்கட்டும் என்று குரு ரத்னமாலா சொல்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சியை நாளை நாம் பார்க்கலாம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் எல்லாம் நாம் படித்து தனித்தனி எபிசோடாக போட்டிருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். தெய்வத்தின் குரல் பகுதிகளில் நம்ம மகாபெரியவாருடைய எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது போல் நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.